நாட்டுக்கோழி வறுவலாட்டம் செஞ்சேங்க இன்றைக்கி. ஆயில் வந்து தேவையான அளவு ஊற்றிக்கலாங்க. கடுகு உளுத்தம் பருப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கணும். நல்லா கடுகு வந்து நல்லா வெடிக்கணும், அப்போ தான் வாசமாக இருக்கும். பெரிய தக்காளி ஒரு 2 தக்காளி எடுத்து பொடி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கணுங்க. கருவேப்பிலை கொத்தமல்லி கொஞ்சமாக சேர்த்துக்கணும். பெரிய வெங்காயம் ஒரு 2 வெங்காயம் பொடி பொடியாக நறுக்கிக்கணும், நறுக்கி சேர்த்துக்கணும். நல்லா நல்லா வணக்கணுங்க. நல்லா பொன்னிறமாக வர மாதிரி அப்படியே வணக்கணும், பச்சை வாசம் போகிற வரைக்கும். நல்லா தேவையான அளவு மிளகாத்தூள் சேர்த்தணும். காரம் கொஞ்சம் அதிகமாக வேணும்னா கொஞ்சம் அதிகமாக சேர்த்திக்கலாம். மஞ்சத்தூள் இப்போ வந்து கறி மசாலா கொஞ்சமாக சேர்த்துருக்குறேங்க. கறி மசாலா சேர்த்து நல்லா வணக்கணுங்க. அப்புறம் வந்து கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கிட்டால் போதும். மஞ்சத்தூள் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக சேர்த்தக்கூடாது, நான் கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டேன். நல்லா சேர்த்து வணக்கணுங்க. இது வந்து நாட்டுக்கோழிங்க. நல்லா 4-5 தடவை கழுவி எடுத்துக்கணுங்க. கழுவி எடுத்து நல்லா சேர்த்துக்கணும்.
நல்லா வணக்கி விடணுங்க. இதில் வந்து கொஞ்சமாக வந்து தண்ணி சேர்த்துக்கணுங்க. ரொம்ப வந்து அதிகமாக சேர்க்கக்கூடாது. நான் வந்து கொஞ்சமாக தான் தண்ணி சேர்த்துக்கிட்டேன், அதிகமாக வேண்டான்னு சொல்லி. இதில் வந்து கொஞ்சமாக வந்து தேவையான அளவு வந்து உப்பு சேர்த்துக்கணுங்க. உப்பு சேர்த்து அப்போ நல்லா கலரி விடணுங்க. அப்படியே நல்லா குக்கரில் மூடி வச்சு ஒரு 2 விசில் 3 விசில் தான் விட்டேங்க. நான் வந்து சாப்பாட்டுக்கு பிசைஞ்சு சாப்பிட்ற மாதிரி கொஞ்சமாக அப்படியே வச்சிட்டேங்க. சாப்பாட்டுக்கு பிசைஞ்சு சாப்பிட்டா நல்லா இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. கொஞ்சமாக குழம்பாட்டம் இருந்தால் தான் பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அதனால் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி குழம்பாட்டம் அப்படியே செஞ்சுக்கிட்டேன். உங்களுக்கு குழம்பாட்டம் வேண்டாம், வறுவலாட்டம் வேணும்னா கொஞ்ச நேரம் வந்து அடுப்புலேயே வச்சுருந்தா நல்லா வர வரன்னு நல்லாயிருக்குங்க. நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும்.